ஓம் கம் கணபதியே நமக.
இது நாள் வரைக்கும் கடகராசிக்காரர்கள் ஏதோ ஒரு வெற்றி கிடைச்சிராதா, நாமளும் ஜெயிச்சிட மாட்டோமா, மற்றவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நின்றுட மாட்டோமான்னு சொல்லிட்டு எவ்வளோ ஏக்கத்தோட இது வரைக்கும் கடந்துட்டு வந்துட்டு இருக்கீங்க உங்க வாழ்க்கை பயணத்தை. காரணம் என்னன்னா நிறைய தோல்விகள், நிறைய அவமானம் எவ்வளோ சந்திச்சிட்டீங்க. இப்ப இருக்கும் பொழுது நம்மளால ஒரு ஜெயிப்பு, ஒரு வெற்றி, இதை நம்ம ஜெயிச்சிட மாட்டோமா அப்படின்னு ஒரு ஏக்கம் தான். நிறைய கஷ்டம், சொந்தக்காரங்க முன்னாடி நிறைய ஏமாற்றம், நிறைய பேர் உங்களை ஏமாத்திருப்பாங்க. சொந்தக்காரர்கள், உறவினர்கள் தான் உங்களை நிறைய பேர் ஏமாத்திருப்பாங்க. நண்பர்கள் வழி கால்வாசினா முக்கால்வாசி வந்து உறவினர்களால் ஏமாற்றப்பட்டவர் யார் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள். அது சொல்ல முடியாத அளவுக்கு வலிகளை கொடுத்துருக்கும். நம்பி இருப்பீங்க, எல்லாரும் வேணும் எனக்கு, சொந்தம் வேணும், சொந்த பந்தம் இல்லாம வாழ முடியாது இந்த உலகத்துலன்னு நீங்க நம்பி எவ்வளவு இழக்கணுமோ அவ்வளோ இழந்திருக்கீங்க. தேவையில்லாத விரயம், தேவையில்லாத செலவு, தேவையில்லாத அவமானம், தேவையில்லாத பிரச்சனை, நிறைய வாக்குவாதம், சண்டை, எவ்வளோ தூரம் கஷ்டம். இந்த குறிப்பிட்ட காலங்கள் உங்களுக்கு வந்து சொல்ல முடியாத வலிகளை தாங்கிக்கிட்டு இருக்கீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 20 வருஷமான இதெல்லாம் நீங்க அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. என்னடா இது வாழ்க்கை அப்படின்ட்டு. இதுல நடுவுல ஏதாவது சின்ன சின்ன சந்தோஷங்கள் கிடைத்தாலுமே அது உங்களுக்கு பெரிய சந்தோஷமா தெரியாததுக்கு காரணம் பெரிய பெரிய வலிகளை சந்திச்சதுனால இந்த சின்ன சின்ன சந்தோஷம் கூட உங்களுக்கு அதுவும் கஷ்டமாவே தோணிட்டு இருக்கிறது காரணம் தான். ஆனா இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் இனி எப்படியெல்லாம் நான் வாழ்க்கை மாறப்போகுது, கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதற்கு தகுந்தாற் போல நீங்க இப்ப செயல்பட ஆரம்பிச்சீங்கன்னா வெற்றி நிச்சயமா உறுதியா இருக்குதுங்க. நல்லா இருக்கு. இப்ப நேரம் வந்து உங்களுக்கு எல்லாமே சரியான அமைப்புலதான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தும் விதம், நீங்க எப்படி ஒரு வாழ்க்கை முறையா வாழணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கு தகுந்தாற் போல வாழணும். ஏனோ தானோன்னு தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத ஆட்களுடன் பழக்கம், இதெல்லாம் நிறுத்திக்கணும். ஏமாறணும்னு முடிவு பண்ணீங்கன்னா இவங்களெல்லாம் கூட வச்சுட்டே தான் இருந்தாகணும். நம்ம ஏமாறக்கூடாதுன்னா ஒரு சில இடத்துல எல்லாத்தையும் விட்டு விலகிறது ரொம்ப சிறப்புங்க. உங்களை மட்டும் நீங்க நம்புங்க. மற்றவங்களோட ஆலோசனைகளை கேட்டு கேட்டு பயனடைய இல்லாம தானே இன்னை வரைக்கும் தோல்வியா சந்திச்சுட்டு இருக்கீங்க. ஒரு பயனும் இல்லையே. எல்லாரோட பேச்சு கேட்டிருந்தா இந்நேரம் நல்லா இருந்து நீங்க இருந்திருந்தீங்கன்னா மற்றபடி எல்லாத்தையும் கேட்டுட்டே இருந்திருக்கலாம். ஆனா யாரோட பேச்சு கேட்டாலும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்காம போயிடுச்சு. எவ்வளவு பெரியவங்க பேச்சு கேட்கிறேன், தெரிஞ்சவங்க பேச்சு கேட்கிறேன், சொந்தக்காரங்க பேச்சு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில நிறைய அவமானங்களை தான் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. கடகராசிக்காரர்களுக்கு வந்து இப்பொழுது கிரக நிலவரப்படி பாத்தீங்கன்னா குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. குரு நல்ல பலனை கொடுக்குறாரு உங்களுக்கு. இப்போ ஏதாவது வேலை தொடங்கணும், ஏதாவது செய்யணும்னா இப்ப செய்யலாங்க. நிறைய மாற்றம் ஏற்படுது. உங்கள் வேலை இவ்வளவு நாளா தடைப்பட்டிருக்கும். ஒரு காரியம் எடுத்து பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, பாதியில அது ஒண்ணு தோத்து போயிருக்கும், இல்ல செய்ய முடியாம பொருளாதாரத்துல நின்று இருப்பீங்க, நிறைய இடத்துல மாட்டிருப்பீங்க. அதையும் மீறி செய்யறேன்னு சொல்லிட்டு எங்கேயா கடனை வாங்கும் பொழுது தலைக்கு மேல கடன் ஆயிருக்கும். நிறைய பேர் கடன் ஆயிருப்பீங்க. பொருளாதார விரைன்றது இப்படிதான், தேவையில்லாத கடன், வட்டி, வட்டிக்கு மேல வட்டி, அவ்வளோ செலவு. ஆனா அப்பயும் அதுல இருந்து ஜெயிச்சு வர முடியாம தவிச்சிருப்பீங்க, தோல்வியா இருந்திருக்கும். இது எல்லாமே மத்தவங்க உங்களை அலட்சியப்படுத்துவாங்க. இந்த கஷ்டத்தையும் நீங்க தாங்கிட்டு இருப்பீங்க. இதுல அவங்க என்னவோ உங்களுக்கு தாங்கினா போல நிறைய இடத்துல அவமானப்படுத்துவாங்க. ஒரு நல்லது உங்களுக்கு செஞ்சிருக்க மாட்டாங்க, ஆனா அவமானத்தை மட்டும் தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க. இதெல்லாம் நீங்க சகிச்சுட்டு தான் வந்திருக்கிறீங்க. இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இதெல்லாம் தேவையில்லாததை நீங்க நிறுத்திட்டாலே மத்தவங்க பேச்சு ஏச்சு நம்ம தேவை கிடையாதுங்க. அவங்க யாருங்க நமக்கு சொல்றதுக்குன்னு யோசிங்க.
தேவையே கிடையாது. அதனால உறுதியா நம்புங்க. இப்ப குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது தொழில் மாற்றம் ஏற்படுதுங்க, முன்னேற்றம் ஏற்படுது, லாபம் கிடைக்குது. இவ்வளவு நாளா எந்த தொழிலும் லாபம் இல்லைனாலும் இப்ப வெற்றிங்க. வியாபாரிகளுக்கு நல்லா இருக்குதுங்க. பொருளாதாரம் முதலீடு எவ்வளவு போட்டீங்களோ அதை விட 2 மடங்கு லாபத்தோட தான் நீங்க வெளியே வருவீங்க இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல. அதே போல வேலை வந்து புதுசா நான் செய்யலான்றவங்க செய்யலாம். அதே போல புது தொழிலுக்கு நான் போகலாமான்னா போகலாம். புதுசா நான் வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணலாமான்னா உங்களுக்கு பிடித்த வேலை, உங்களுக்கு சரியான சம்பளம் அப்படி தேர்ந்தெடுத்து நீங்க போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அரசாங்க பணிக்கு போகலாமான்னா கரெக்டா நீங்க போகலாங்க. ஒழுங்கா படிச்சுட்டு கரெக்டா முறையா எக்ஸாம் எழுதிட்டு வாங்க, நிச்சயமா நல்ல பலன் இருக்கு. இப்ப நடக்கக்கூடிய கிரகத்தின்படி உங்களுக்கு அரசு பணி கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க தான் அதை தேர்ந்தெடுத்து நீங்க பண்ணிக்கணும். கரெக்டா முறையா பண்ணணும், அதுலயே ஊக்கமா இருக்கணும். அதை தாண்டி சிந்தனைகளை வெளியே சிதற விடாம இருந்தா போதும். இப்ப இருக்கிற நேரத்துக்கு உங்களுக்கு சக்சஸ் ஆயிடும். அடுத்தது பாத்தீங்கன்னா திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க. கடகராசிக்காரர்களுக்கு வயதாயிடுச்சு, இன்னும் திருமணம் நடக்கல, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இப்ப பாக்கியம், திருமண பாக்கியம் உண்டாகுது. நல்ல வரன் கிடைக்கும், தேடி வருவாங்க. அதே போல உங்களுக்கு தகுதியான் மட்டும் பாத்துக்கோங்க. உங்களுக்கு சரியானவர்களா, குடும்பம் ஒற்றுமையா கொண்டுட்டு போவாங்களா? ஏன்னா காலத்துக்கும் செல்ல வேண்டிய ஒரு திருமண பந்தம். அதனால அது முறையா பாத்துக்கோங்க. நிரந்தரமான ஒன்றை நீங்க எடுத்துக்கிட்டு போறீங்க, அதனால சரி பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் பார்த்து நிதானமா ஆலோசனை பண்ணி பிடித்திருக்கா, எல்லாம் சரியான அமைப்புலதான் இருக்கான்னு பார்த்து திருமணம் பண்ணிக்கோங்க. நிச்சயமா இப்ப திருமண பாக்கியம் உண்டாகுது, குழந்தை பாக்கியம் உண்டாகுது. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சின்ன சின்ன தகராறு, வீண் விவாதங்கள், பேச்சு, மன கஷ்டம், ஈகோ எல்லாம் குறைய போகுதுங்க. இனிமே உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இனிமே வீண் விவாதங்கள்லாம் தேவையில்லாம வராது. தொட்டதுக்கெல்லாம் கோச்சிக்கிறா போல சண்டை போட்டுக்கிறா போல இருக்கும். ஆனா அங்க ஒரு விஷயமே இருக்காது. அது ஏன் அந்த சண்டை வந்துச்சுன்னு கூட புரியாது. அதெல்லாம் நடந்திருக்கும். இப்ப அப்படி இல்லைங்க. உங்களுக்கு குரு பகவான் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது மனசுக்குள் ஒரு தெம்பும் தைரியமும் கிடைக்குதுங்க. அதனால தைரியமா இருப்பீங்க நீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வந்திருக்காருங்க. அறிவை தர, புத்திசாலித்தனத்தை தர. இவ்வளவு நாளா குழப்பமான புத்தியில இருந்திருப்பீங்க. செய்யலாமா வேணாமா, ஜெயிப்பமா தோப்பமான்ற குழப்பத்துல இருந்தீங்கல்ல, இப்ப கரெக்டா தெளிவா முடிவு பண்ணுவீங்க. ஜெயிப்போன்னா ஜெயிப்பீங்க, தோப்பன்னா தோப்பீங்கன்ட்டு. எதை செய்தால் ஜெயிக்கலாம்னு உங்களுக்கு உறுதியா நம்பக்கூடிய இடத்துக்கு புதன் பகவான் வந்து சொல்லிடுவார். இதெல்லாம் பண்ணி ஜெயிச்சிடலாம் அப்படின்ட்டு. அதை ஏத்து நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா போதுங்க. புத்தி வேலை செய்யுங்க. இப்ப அறிவு வேலை செய்யும். எந்த இடத்துலலாம் தோத்துருக்கோம், எந்த நாள தோத்துருக்கோம், யாரால தோத்துருக்கோம்னு இப்ப புத்தி வேலை செய்யும். அப்ப இயற்கையா உங்களுக்கு வெற்றி பாதை உங்களுக்கு கண்ணு முன்னாடி இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் தெரிஞ்சிட்டாலே பிரச்சனைகள் தீர்ந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். பாதி பிரச்சனை இதை மத்தவங்களால வந்தது, அது யார் யாராலும் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? வாழ்க்கையில ஜெயிக்கிறது தானே. சூரியன் அதே போல நல்ல பலனை கொடுக்குதுங்க. சூரியன் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறார், நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். நீங்கள் செய்த பணிக்கு இவ்வளவு நாளா எந்த வேலை செய்தாலும் என்னை வந்து பாராட்ட மாட்டாங்க, எனக்கு ஒரு எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைக்கல, நான் மட்டும் போறேன், நான் மட்டும் உழைச்சிட்டு வரேன், ஒண்ணுமே இல்லை, ஏதோ செய்யறேன் அப்படின்ற மாதிரி விரக்தியில இருந்தவங்களுக்கு பாராட்டுதல் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். நீங்க செஞ்சீங்கன்னு உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கப்படும், பேர் புகழ் ஏற்படும், வெற்றி கிடைக்கும். மற்றவங்க முன்னாடி ஒரு கௌரவமா இருப்பீங்க. இவ்வளவு நாளா ஒரு மாதிரி கூனி குறுகி இருந்துட்டு போயிட்டு வந்துட்டு ஏதோ போயிட்டு வந்திருந்தீங்க. ஆனா இப்ப அதற்கான மாற்றம் ஏற்படுதுங்க. தலை நிமிர்ந்து நடக்கலாம், நிற்கக்கூடிய இடம் எல்லாம் நிமிர்ந்து நிக்கலாம், தைரியமா இருப்பீங்க. அதே போல குலதெய்வத்தின் அருள் கிடைக்குது. இது கிடைச்சாலே மற்ற தெய்வங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுதுன்னு அர்த்தம்.
கிரகங்கள் ஏதாவது சரியில்லாமல் இருந்தால் கூட குலதெய்வத்தினோட அருள் கிடைக்கும் பொழுது நிறைய மாற்றம் ஏற்படுங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, வேற ஒண்ணும் வேணாம். இதை மட்டும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க. அதே போல பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குது, மூதாதையர்களோட ஆசீர்வாதம்லாம் கிடைக்குது. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு கிஃப்டா வருதுன்னு அர்த்தம். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுது. வாழ்நாள் முழுக்க இனி நல்லதே நடக்க போகுதுன்னு அர்த்தம். பெரியோர்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. வீட்டில் இருக்க பெரியவங்க, தாய், தந்தை, மாமனார், மாமியார், ஏதோ உறவு வயது முதிர்ந்தவர்கள் உங்களுக்கு எப்பயும் ஒரு நல்லது நினைச்சிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க எண்ணங்கள் உங்களுக்கு நல்லதாவே இருக்கும், பலன் கிடைக்கும், நல்ல பலன் கொடுப்பாங்க. இவங்க நல்லா இருக்கணும், இவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு அவங்க நினைச்சிட்டாலே நீங்க நல்லா இருந்துருவீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலையை சூரிய பகவான் கொடுக்குறாரு. இதை நீங்க எந்த விதத்துல பயன்படுத்திக்கணுமோ பயன்படுத்திக்கோங்க. பெரியவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுங்க. பெரியவங்க காலில் போயிட்டு திடீர்னு போயிட்டு ஏதாவது ஒரு நல்ல நாள் கெட்ட நாள்ல காலில் விழுந்து கும்பிட்டுட்டு வாங்களேன், ஆசீர்வாதம் கிடைச்சிட்டா போதுங்க, ஜெயிச்சிருவீங்க நீங்க. உங்களுக்கு பெரியோர்களோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா நீங்க தான் வெற்றியாளர். எப்பயும் அவங்க உங்களை நினைச்சிட்டு தான் இருப்பாங்க. இருந்தாலும் நீங்கள் போயிட்டு நேரடியாக அதை வாங்கும் பொழுது உண்மையா நிறைய பலன் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாம இருக்குதுங்க. செவ்வாய் தான் இப்போ உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாம இருக்கிறார். இதனால பெரிய பிரச்சனை பாதிப்பானா இல்லை, அதெல்லாம் பெரியசா வராது. இருந்தாலும் ரத்த பந்த உறவுகளுடன் நெருக்கம் ஏற்படாது. இது வரைக்குமே நெருக்கம் இல்லாம தான் இருந்திருக்கும். பெருசா ஒன்றும் ஒரு அட்டாச்லாம் இருந்திருக்க மாட்டேங்குது. இப்ப புதுசா தான் பெரிய போறீங்களான்னா இல்லை, ஏற்கனவே இருந்த மாதிரியே தான் இருக்க போகுது. இப்ப என்ன ஒண்ணு தேவையில்லாத நடுவில் யாராவது சேர்த்து வைக்கிறேன் அப்படி இப்படின்னு ஏதாவது வந்துட்டாங்கன்னா அதுதான் பிரச்சனையாயிடும். சேர்த்தெல்லாம் வைக்க வேணாம், அப்படியே விட்டுருங்க. ஒரு நாள் குறிப்பிட்ட காலம் போகட்டும், அதுக்கப்புறம் ஏதாவது மாற்றம் வந்தா பாத்துக்கலாம். போய் சேர்த்து வைக்கிறேன், நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு யாராவது உள்ள வந்து உங்களை கூட்டிட்டு போயிட்டு அவங்க அசிங்கப்படுத்தி விட்டுருவாங்க. அதெல்லாம் செய்யாதீங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு உங்களுக்கு ரத்த பந்த உறவுகள் ஒட்டாதுங்க. உண்மையிலுமே அதான் நடக்க போகுது. அதனால ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. வந்தாங்கன்னா கூட வாங்க போங்க, அதோட நிறுத்திக்கிறது நல்லது. ஏதாவது அப்படியே வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அந்த நேரத்துல என்ன உங்களால முடியுமோ அதை பண்ணிட்டு போயிட்டு வாங்க, நல்லபடியா இருங்க, அவ்வளவுதான். அதோட நிறுத்திக்கிட்டீங்கன்னா இந்த உறவு கடைசி வரைக்கும் நிரந்தரமா இருக்கும். வீண் வாக்குவாதமோ வீண் பேச்சோ தவிர்ப்பது ரொம்ப முக்கியம். ரத்த பந்த உறவுகளுடன் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதுவும் பங்காளி வழி, சித்தப்பா, பெரியப்பா, தாத்தா அந்த வழியில வர்றவங்களும் இதே ரத்த உறவுகளை தான் வருவாங்க. அவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் நிதானமா இருந்துட்டீங்கன்னா செவ்வாயால உங்களுக்கு பெரிய பிரச்சனை கிடையாதுங்க. ரொம்ப ஃப்ரீயா விட்டுருவார் செவ்வாய், உங்களை எதுவும் டிஸ்டர்ப்லாம் பண்ணல. இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்பொழுது அதை நீங்க சரி பண்ணிக்கோங்க. சந்திரனும் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாம இருக்காருங்க. சந்திரன் சரியில்லைன்னா பிரச்சனை வருமானா அதுவும் பெரிய பிரச்சனை இல்லை. மனசு ரீதியா நீங்க கவலைப்படுற மாதிரியே இருந்துட்டு இருக்கும். என்னதான் கிடைச்சாலும் என்னதான் கிடைக்கலனாலும் ஏதோ ஒண்ணுத்துக்காக ஏங்குற மாதிரியே இருக்கும் மனசு. என்னடா இது அப்படின்ற மாதிரி தோணும் உங்களுக்கே. மனசு எப்பயும் ஒரு சஞ்சலமாவே இருக்கும். எல்லாத்தையும் ஆசைப்பட வைக்கும். அதே போல தேவையில்லாததையெல்லாம் ஆசைப்பட வைக்கும். இதெல்லாம் இந்த சந்திர பகவான் இப்படி செஞ்சிடறாரு. எப்பயும் போல இல்லாம ஒரு நிதானம் இல்லாத சூழ்நிலையை ஏற்படுத்தி விட்டுருவார். மனசை சஞ்சலப்பட வைப்பாரு, மனசை அலைபாய விடுவாரு, தேவையில்லாத சிந்தனைகளை ஏற்படுத்துவாரு, பழைய பிரச்சனைகளை தூண்டி விடுவாரு. இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஜாக்கிரதையா இருங்க. தேவை கிடையாது அப்படியெல்லாம் பழைய சிந்தனைகள்லாம் உங்களுக்கு தேவையே கிடையாது. அதை உறுதியா நம்புங்க. சந்திர பகவான் இந்த மாதிரியான மன சஞ்சலங்களை தாங்க ஏற்படுத்தி விடுவார். ஆசை காட்டுவார், நிறைய ஆசைப்பட வைப்பார். ஆசைப்பட்டு அப்புறம் எதையாவது எடுத்துட்டு போய் செய்யும் பொழுது அதுல பிரச்சனைகளையும் விரயத்தையும் சந்திக்க வேண்டியதா இருக்கும். அது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு, அது ரொம்ப முக்கியம்.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்ல இடத்துல வராருங்க. சுக்கிர பலம் ஏற்படுது, பொருளாதார மாற்றம் ஏற்படுது. தொழிலில் நான் போட்டு வச்சிருக்கேன், பணம் போட்டு வச்சிருக்கேன், ஆனால் இன்னும் ஒன்றும் ரியாக்ஷனே இல்லாமல் அப்படியே கிடக்குது அப்படின்றவங்க, இல்லை இறக்கமாவே இருக்கு, ஏறுமுகமா இல்லைன்றவங்களுக்கு இப்போ வந்து உங்களுக்கு மாற்றத்தை தராருங்க. சுக்கிர பகவான் பொருளாதார ஏற்றத்தை தரார். பொருளாதார விரயத்தை கொடுக்கல, ஏற்றத்தை கொடுக்குறார். ஏறுமுகமா இருக்குது. நிச்சயமா நிறைய மாற்றம் வருதுங்க. தொழில் வளர்ச்சி அடைய போகுது. எங்க இருந்து வேணாலும் உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்துல வர வேண்டியதெல்லாம் வரதுக்கான காலகட்டத்தில் இருக்கிறீங்க. நல்ல அமைப்புல இருக்கு. இதையும் நீங்க தான் பயன்படுத்திக்கணும். கையாள விதம் சரியா இருக்கணும். இப்ப பொருளாதாரம் வருதுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போய் தான தர்மம் பண்ணலாம்னு முடிவு பண்ணாதீங்க. வரக்கூடியதை சரியாக பயன்படுத்துறதுக்கு திறமையா இருக்கணும் நீங்க. அதனால வரக்கூடிய காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. எந்த சூழ்நிலையிலையும் அகலக்கால் வைக்காம பாத்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். அடுத்தது பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. இவ்வளவு நாளா நிறைய பிரச்சனையில சுத்தி இருக்கிறவங்களால நிறைய தொல்லைகள் அனுபவிச்சு நீங்க இப்ப தெளிவாயிடுவீங்க. உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வர்றார். நிறைய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறார். பண வரவை ஏற்படுத்தி கொடுக்க போறார். உடல் ரீதியா இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு சொல்ல போறார். ரொம்ப பிரச்சனையா இருந்த மாதிரி இருக்கும். ரொம்ப என்னதான் நடக்க போதோ தெரியலன்ற மாதிரி இருக்கும். இப்ப இருக்கிற கூட காலகட்டத்துல அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, சரியாயிடுச்சுங்க, வீட்டுக்கு போலான்னு வாங்க டாக்டர். அந்த அளவுக்கு மாற்றம் கிடைக்கும். இப்ப சனி பகவானால் தேக ஆரோக்கியம் ஏற்படுது, ஆயுள் தீர்க்கம் ஏற்படுது, சிந்தனை தெளிவு கிடைக்கும், தைரியம் மனோதைரியம் ஏற்படுத்தி விடுவார் சனி பகவான். எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மனோதைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான அமைப்புல ஏற்படக்கூடிய நன்மைகள்ங்க. இது எல்லாமே சரியா அமையும் பொழுது நிறைய நன்மைகள் நடக்க போகுது. மாற்றம் இருக்குது, கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க. வெற்றி தான் இனிமே உங்களுக்கு. ரொம்ப காலத்துக்கு நல்லா இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. ரொம்ப நாள் உங்களுக்கு இதே மாதிரி பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தீய பலன் இனிமே அதிகமா உங்களுக்கு கிடையாது. ஏதோ ஒரு சின்ன சின்ன கிரகம் சரியில்லைனாலும் அதை சரி பண்ணிக்கலாம் நீங்க. அதனால ரொம்ப நாள் நீடோழி நல்லா இருக்க வேண்டிய வாய்ப்புகளை இறைவன் உங்களுக்கு கொடுக்குறார். பாக்கியமா இருக்க போறீங்க. எல்லா இடத்துலயும் பாக்கியம் கிடைக்கும். உங்களுக்கு எல்லா பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும், வேலை பாக்கியம் கிடைக்கும். போற இடத்துல உங்களுக்கான அங்கீகாரம், மரியாதை, கௌரவம், சீர் சிறப்பு அத்தனையும் கிடைக்கும். அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, நினைத்த காரியத்தை நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க மட்டும் அதை கொஞ்சம் சரியா பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத சில விஷயங்களை மட்டும் தவிர்த்துட்டா போதும். மனசாட்சிக்கு உட்பட்டு நடந்துக்கிட்டீங்கனாலே போதுங்க, உங்களை தூக்கி அமோகமா கடவுள் உங்களை மேல வந்து வச்சிருவார். கவலைப்பட தேவையில்லை. இனி வந்து கீழே பள்ளத்துல விழுந்து கிடக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா மாறுதல் ஏற்படுதுங்க. ராகு கேது உங்களுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாருங்க. ஓஹோன்னு கொடுக்கல, கீழத்துலயும் விடல, அதாவது நடுநிலையா இருக்காரு, மிதமா. இப்ப ஏற்கனவே இருந்த மாதிரியே போற மாதிரி தான் இருக்குது. புதுசா எந்த வித மாற்றமும் இல்லை. ராகுவால பணம் வரவும் ஏற்படும், சில சமயம் வராமையும் போகலாம். வந்துருச்சுன்னா ஏற்கனவே செய்த வைத்த ஒரு புண்ணியங்கள் உங்களுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். இல்லைன்னா சில சமயம் தடைபடுறா போல இருக்கும். தைரியத்தை கொடுக்க மாட்டார், மனோதைரியத்தை கொடுக்க மாட்டார். ஒரு சில இடத்துல தைரியமா இருப்பீங்க. அது எப்படி நடக்குதுன்னே உங்களுக்கே புரியாது. இதெல்லாம் வந்து ராகு பகவான் செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். அதை இப்படிதான் கொடுக்குறாரு உங்களுக்கு.
அதே போல பகை வந்து ஏற்கனவே இருந்ததா இருந்தா அதை வந்து சரி பண்றதுக்கான காலகட்டத்துல இப்ப இருக்கிறீங்க கேதுவால. ஆனா புதிய பகையும் உங்களுக்கு வளராது, புதுசா பகை ஏற்படாது. இருந்தாலும் பொறாமை குணங்கள் வரதான் செய்யுது. மற்றவங்க உங்களை பார்த்து பொறாமப்பட ஆரம்பிச்சிருவாங்க. தொடர்ந்து வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது நடந்துராதா, உங்களுக்கு ஒரு கெட்டது நடந்துராதான் எதிர்பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. ஜாக்கிரதையா இருங்க. வீட்டில் ஒருத்தவங்க வெளியூர் போகலாம் அப்படிங்கிற நினப்பு இருந்தால் குடும்பத்துல, அதாவது கடகராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய குடும்பத்துல இருந்தாலும் சரி, இல்லை கடகராசிக்காரர்களுக்கே வெளியூர் போகணும், வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் அந்த பொறுப்புக்கு உங்களை கொண்டுட்டு வரக்கூடிய தருணமா இருக்கும், அமையும். ஏதோ ஒரு விதத்தில் வெளியூர் பயணம், வெளிநாடு பயணங்கள்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். அது நீங்க போனாலும் சரி, உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க போனாலும் சரி. அதே போல உங்க மனசுல பாத்தீங்கன்னா சில மாதங்களாகவே ஒரு உணர்ச்சி வசப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு குழப்பம், ஒரு ஒரு மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடிய அமைப்பாகலாம் இருந்திருக்குங்க. ஆனா அந்த குழப்பம் எல்லாம் தெளிவாக போகக்கூடிய நேரம் இந்த நேரம். அந்த குழப்பம்லாம் தெளிஞ்சிரும். தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த இது நாள் வரையில இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனை அதெல்லாம் சரியாயிடும். புரிதல் ஏற்படும். சரியான புரிதல் ஏற்பட்டு விட்டு கொடுத்து பேசக்கூடிய தன்மை ஏற்படும். உறவுகள் மீண்டும் உறுதியாகக்கூடிய தருணமாக மாறுதுங்க. நிம்மதியான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய அமைப்பாக இப்ப இருக்கு. அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு, வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு சரியான அமைப்பு இப்ப இருக்கு. உங்களுடைய துணையை நீங்கள் சரியாக தேடுறது எப்படிங்கிற முடிவெடுக்கக்கூடிய கட்டாயத்துல இருக்கிறீங்க. பழைய உறவுகள்ல இருந்து விலகி புதிய உறவுகளுடன் சேரக்கூடிய பாக்கியமும் கடகராசிக்கு இருக்கு. இதெல்லாம் ஒரு மனதிற்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. வாழ்க்கையிலையும் புது உறவுகள்லாம் வரும்பொழுது அவங்கள பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியாது. இருந்தாலும் அந்த இடத்தில் பேசும் பொழுது ஒரு மாற்றம். பழையசா இருக்கவங்க உங்களை பத்தி அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அவங்க நீங்க என்ன பேசினாலும் உங்க கருத்துக்கெல்லாம் அவங்க வந்து ஒரு பொருளா எடுத்துக்க மாட்டாங்க, உங்களை ஒரு பொருட்டாவே எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா புதுசா ஒருத்தவங்க கூட நீங்க பழகுறீன்ன பொழுது உங்களை பத்தி அவங்க தெரிஞ்சுக்க விருப்பப்படுவாங்க. அவங்கள பத்தி நீங்க தெரிஞ்சுக்க விருப்பப்படும் பொழுது சில பிரச்சனைகள்லாம் காணாம போயிடுவாங்க. மனசு ரிலாக்ஸா இருக்கும். அதெல்லாம் நடக்கக்கூடிய தருணமாக இப்ப இருக்குதுங்க. ஒரு விஷயத்துல மட்டும் கடகராசி கவனமா இருக்கணுங்க. உடல் நலம் பத்தி சற்று கவனமாக இருக்க வேண்டிய தருணம் இது. குறிப்பா பாத்தீங்கன்னா செரிமானம் ஆகாது, தூக்கம் வராது, மன அழுத்தமா இருக்க மாதிரி இருக்கும். அதனால நீங்க அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு தான் ஆகணும். எப்பயும் மற்றவங்களை பத்தி யோசிக்கிறத முதல்ல நிறுத்துங்க. அதுதான் ரொம்ப முக்கியம் கடகராசியை பொறுத்த வரையிலும். மற்றவங்க உங்களுக்கு என்ன கெடுதல் பண்ணியிருந்தாலும், என்ன கஷ்டத்தை கொடுத்துருந்தாலும் அதை பத்தி கொஞ்சம் யோசிக்காதீங்க. அந்த உங்களை பத்தி சில விஷயங்களை ஏற்படுத்திக்கோங்க, ஞாபகப்படுத்துங்க. உங்களை நாம என்ன செய்யணும், நான் எந்த இடத்துல இருக்கேங்கிறத நீங்க புரிதலோடு புரிந்து கொண்டால் உங்களுக்கு இந்த மாதிரியான மன அழுத்தம், மனக்கவலை எல்லாம் வராது. அதனால முடிந்த வரையிலும் மனசை சந்தோஷமா வச்சுக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லாத மன சங்கடத்தோட நிக்காதுங்க, உடம்புக்கு வந்துடும். உடம்புக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால முடிந்த வரையிலும் உங்களை நீங்கள் சரியாக அமைச்சுக்கிறதுக்கான வழிவகையை தேடுவது நல்லது. அதே போல இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இரண்டு சரியான வழிகள் அமையக்கூடிய தருணமா இருக்குதுங்க. ரெண்டு சரியான அமைப்பு உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியான தருணமாக அமையக்கூடிய தருணம் இருக்கு. அது என்னன்னு பாக்குறீங்களா? ஒண்ணு, உங்களுடைய கனவுகள் அத்தனையும் நிஜமாகக்கூடிய தருணமா இருக்கு. நீங்கள் எதை நினைத்து எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைச்சு உங்க வாழ்க்கையை ஆரம்பிச்சீங்களோ அது எல்லாம் சரியாக நடக்கக்கூடிய தருணமாக இந்த தருணம் அமையுதுங்க.
இன்னொன்று என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, உங்க மனதில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த கஷ்டங்கள், துன்பங்கள், தேவையில்லாத அழுக்குகள் எல்லாம் இப்ப வந்து உங்களை விட்டு போயிடும். அந்த சுத்தமாக கூடிய மனசு வந்து இப்ப சுத்தமா நல்ல தெளிவா இருக்கும். யாராவது என்னை வந்து மற்றவங்க என்னை எப்படி பேசுனாங்க, என்னை எப்படி நினைக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம்லாம் இருந்துச்சு இல்லைங்களா, அதெல்லாம் போயிடும். உங்களை எவ்வளவு நேசிக்கிறாங்க, மற்றவங்களை விட உங்க கூட இருக்கிறவங்க உங்க குடும்பத்துல எப்படி இருக்கிறாங்க, உங்களை எப்படி நேசிக்கிறாங்கிற புரிதல் ஏற்படும். இதெல்லாம் உங்க மனசுக்கு வரும். அப்ப கெட்டது வெளியே போயிட்டு உள்ள நல்லது வரும். கெட்டது உள்ளேயே இருந்தா நல்லது எப்படிங்க வரும்? முதல் நமக்குள்ள இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை வெளியே தள்ளினாதான் நிறைய நன்மைகள் நம்மளை தேடி வரும். கடகராசியை பொறுத்தவரையிலும் புதிய பொறுப்புகள், புதிய மாற்றங்கள், புதிய வெளிச்சங்கள் தரக்கூடியதா இருக்கு. சொல்லப்போனா உங்க வாழ்க்கையை நீங்களே சரியாக அமைத்துக் கொள்ளக்கூடிய முயற்சி எடுக்கணும். அது எப்படி அப்படிங்கிறத நீங்க தான் ஏற்படுத்திக்கணும். மனசை சரியா வச்சுக்கணும், செயலை சரியா வச்சுக்கணும், ஒழுக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக்கணும். இன்னொன்னு, வேலைன்னா அந்த வேலையிலேயே சிந்தனை இருக்கணும். எந்த விதத்திலும் மனசை போட்டு அலைப்பாய விடக்கூடாது. முதல்ல மனக்கட்டுப்பாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியமா வேணுங்க. ஏன்னா உங்க ராசிநாதன் மனசை தான் அவர் வந்து எப்பயுமே உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறது எதுலன்னு பாத்தீங்கன்னா மனசளவுல தான் கொடுப்பாரு. அதனால மனக்கட்டுப்பாடை தெளிவாக வச்சுக்கிட்டீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சரியாக அமையக்கூடிய காலமாக மாறுதுங்க. கடகராசியை பொறுத்த வரையிலும் பாத்தீங்கன்னா நீங்க எப்போதுமே குடும்பத்திற்காக உங்களையே நீங்க மறந்துட்டீங்க. நீங்க யாருங்கிறதே உங்களுக்கு தெரியாம போயிடுச்சு. ஆனா இப்ப உங்களை நினைக்கும் தருணம் வருதுங்க. உங்களுக்கான நேரத்தை ஒதுக்குங்க. உங்களுடைய கனவுகளை மீண்டும் சரியாக அமைத்துக் கொள்ளக்கூடிய தருணம் இருக்கிறதுனால அதை சரியா மாத்திக்கோங்க. சந்திரன் உங்க அதிபதிங்கிறதுனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றம் வருங்க. மனதுல வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து இப்படி இருக்கும், ஒரு நாள் அப்படி இருக்கும். ஆனா உங்களுக்கான புதிய வெளிச்சத்தோடு திருப்பு முனையாக அமையக்கூடிய தருணமும் இதுதான். அதனால அதை நீங்க சரியாக அமைச்சுக்கிட்டு அந்த வெளிச்சத்தோடு வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து போய்கிட்டே இருங்க. உங்களுடைய காலம் வந்து நல்ல ஒரு தெளிவான காலமாக இருக்குதுங்க. உங்களுக்கு புதிய திசை கிடைச்சிருச்சு, புதிய வெளிச்சம் கிடைச்சிருச்சு. கடைசி கடைசி வரைக்கும் உங்களது வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கணும்னா கடகராசிக்காரர்களை இப்ப தொடங்கும் உங்கள் நேரம் மறுபிறவிக்கான நேரமாக இருக்குது. அதனால எதையும் போட்டு குழப்பிக்காம உங்களை நீங்கள் சரியாக அமைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பை மட்டும் ஏற்படுத்திக்கோங்க. கடகத்தை பொறுத்த வரையிலும் உங்களது ஆளுமை சிறப்பா இருக்கு, முன்னேற்றக்கூடிய தருணமா இருக்கு, தெளிவா இருக்கு. சில நேரம் மனசுல ஏதாவது தேவையில்லாத கசப்புகளோ சங்கடங்களோ நினைவுபடுத்தினாலும் அதை சரியா தள்ளி விட்டு போங்க. அந்த கசப்போ அந்த கவலையோ அந்த கவலையோட சேர்ந்த மன அழுத்தமோ தாங்க இன்னைக்கு உங்களை வெற்றியாளராக மாத்த போகுது. அதுல வேணும் ஒரு உறுதி. நமக்கு அந்த கஷ்டம் வந்துருச்சே வந்துருச்சேன்னு மட்டும் நினைச்சா வேஸ்ட். அதுல இருந்ததுனால தானே இன்னைக்கு என்னால ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு எழும்புது. உறுதி எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தோல்வியோ ஒரு அவமானத்தையோ சந்திக்கும் பொழுதுதான் ஒருவருடைய நிலை வந்து எந்த நிலையில இருக்கோ அதை நம்ம மாத்தி ஆகணுன்ற எண்ணங்கள் ஏற்படும். அதனால கடகத்தை பொறுத்தவரையிலும் இப்பொழுது உங்களுக்கு மற்றவர்கள் முன்னாடி நிமிர்ந்து நிற்கக்கூடிய காலம். அதை சரியா அமைச்சுக்கோங்க. எந்த பிரச்சனை எப்படி இருந்தாலும் உங்கள் வாழ்வாதாரத்தை சரியாக அமைத்துக் கொள்ளக்கூடிய தருணம். அதனால பிரபஞ்சமும் உங்களுக்கு சரியான வழிவகையை காட்டுது. நவகிரகங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதே போல கடவுளின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு முழுமையாக இருப்பதால் இந்த காலம் உங்களுக்கு புத்துணர்வு பெறக்கூடிய காலம், மறுபிறவி எடுக்கக்கூடிய காலமாக அமையுதுங்க.